வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் நிறைய Pregnancy வீடியோஸ் பார்த்துருக்கோம். கூடவே வந்து karbam அடைய முடியாமல் இருக்கக்கூடிய பெண்கள் செய்யக்கூடிய விரத முறைகளை பற்றியும் பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வகையில் ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு வீடியோ பார்த்துருந்தோம் ஆடிப்பூரத்திற்காக. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வருகின்ற இந்த ஆடிப்பூர நாளை மட்டும் தவற விட்டுறாதீங்க தோழி. குழந்தைக்காக நீங்கள் எத்தனை வருடம் நீங்கள் வந்து தவம் இருக்கீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, இந்த ஒரு நாள் விரதத்தை வந்து கடைப்பிடிங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த ஆடிப்பூர தினத்தில் நம்ம குழந்தையின்மைக்காக செய்யக்கூடிய சில விரத முறைகளில் முக்கியமாக நம்ம செய்ய வேண்டிய மூன்று விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த வீடியோலேயே நம்ம வந்து நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருந்தேன், அதில் சிலது வந்து விட்டுருச்சு. ஸோ அதை வந்து இதில் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிற விஷயங்களில் எதெல்லாம் உங்களால் ஃபாலோ பண்ண முடியுமோ அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். நமக்கு ஆடிப்பூரமானது நாளைக்கு மாலை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் ஒரு ஏழு மணி போலவே தொடங்கிறது. அதனால் நீங்கள் நாளையிலிருந்தே அசைவ உணவை தவிர்க்கணும். ஏன்னா சண்டேஸில் மேக்ஸிமம் நிறைய பேர் வீட்டில் வந்து அசைவ உணவுகள் இருக்கும் இல்லையா? நாளைக்கு நீங்கள் அசைவ உணவை தவிர்க்க வேண்டியது ரொம்பவே முக்கியம். இதை மறந்துடாதீங்க. நாளைக்கு அசைவ உணவை தவிர்த்துட்டு திங்கட்கிழமை நீங்கள் செய்ய வேண்டிய பூஜைக்குரிய ஏற்பாடுகளை வந்து செய்து முடிச்சிடலாம். திங்கட்கிழமை காலையில் முடிஞ்ச அளவுக்கு பிரம்ம முகூர்த்தத்திலேயோ அல்லது சூரிய உதயத்திற்கு முன்னாடியோ வந்து எழுந்துக்க பாருங்க. இந்த விரதம் இருக்க போகிறவங்க முக்கியமாக ஞாயிற்றுக்கிழமையில அசைவ உணவை எடுத்துக்கிறத தவிர்க்கணும். விரதம் இருக்கக்கூடிய அந்த திங்கள் கிழமைகளில் கணவன் மனைவி உறவு பகல் வேலையில் இருக்கிறத வந்து தவிர்த்துடுங்க. இல்லை உங்களுக்கு வந்து ஓவுலேஷன் டேவாக இருக்குன்னா இரவு நேரத்தில் நீங்கள் வந்து ஒன்றாக இருந்துக்கலாம். மூன்றாவது வந்து பகல் தூக்கம்ங்கிறது இருக்கக்கூடாது. திங்கட்கிழமை பகலில் தூங்கக்கூடாது. அதே போல் முடிஞ்ச அளவுக்கு தலைக்கு குளிச்சுட்டு இந்த விரதத்தை வந்து மேற்கொள்ளுங்க. முக்கியமாக வந்து கருப்பு நிற ஆடை அணியிறதை வந்து தவிர்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்லா மங்கள நிறமாக இருக்கக்கூடிய மஞ்சள், சிகப்பு, பச்சை மாதிரியான நிறங்களை வந்து அணிஞ்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் ஏதாவது தீர்த்தங்கள் இருந்துச்சு, புனித தீர்த்தங்கள் இருந்துச்சுன்னா அதை வந்து தெளிச்சுக்கோங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு புனித தீர்த்தத்துக்கு நீங்கள் போயிட்டு வந்த பலனை வந்து அன்றைய தினம் உங்களுக்கு கொடுத்துரும். அடுத்ததாக மற்ற ஆடிப்பூரத்தை காட்டிலும் இந்த ஆடிப்பூரம் ஏன் இவ்வளோ சிறப்பு வாய்ந்ததாக இருக்குன்னா, நிறைய பேருக்கு வந்து சொல்லுவாங்க அவங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேது இந்த மாதிரியான தோஷங்கள்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு கூட karbam தள்ளி போகுமா. ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க வந்து இந்த நாக சதுர்த்தி அன்று விரதம் என்று விரதமாக இருந்து அம்பாளை வந்து தரிசனம் பண்ணணுமா. அதே போல் இந்த அரச மரத்திற்கு அடியில் இருக்கக்கூடிய நாகர்கள் சிலைக்கு வந்து தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணணுமா. இப்போ நமக்கு இந்த ஆடி பூரமானது இந்த நாக சதுர்த்தியோடு சேர்ந்து வந்திருக்கிறதுனால உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கோவிலாக இருந்தாலும் சரி, அங்கே ஆலமரத்துக்கு அடியில் அல்லது அந்த ஸ்தல விருட்சத்துக்கு கீழே நிச்சயமாக நாகர்களுடைய சிலை வந்து இருக்கும். அந்த சிலைக்கு உங்களால் முடிஞ்சது, உங்களுக்கு நம்பிக்கை அது மேலே இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணலாம். அதே போல் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு நீங்கள் வந்து வளையல் வாங்கி கொடுக்க மறக்காதீங்க. நிறைய பேர் வந்து அதை மாலையாகவே கட்டி அம்பாளுக்கு எடுத்துகிட்டு போய் சமர்ப்பணம் பண்ணுறாங்க. உங்களால் மாலையாக கட்ட முடியலன்னா உங்களால் முடிந்த எண்ணிக்கையில் ஒரு டசனோ ரெண்டு டசனோ வளையல் வந்து வாங்கி கொடுங்க. வளையல் கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்களுடைய புடவை முந்தியிலேயோ அல்லது நீங்கள் சுடிதார் ஏதாச்சும் போட்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வஸ்திரத்தில் அந்த வளையலை வச்சு அடிமடியில் வச்சு உங்களுடைய பிரார்த்தனையை ஃபஸ்ட்டு நீங்கள் அம்பாளுக்கு தெரிவிக்கணும். எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் ஏற்படணும், என்னுடைய வயிற்றிலையும் ம மழலை செல்வம் பிறக்கணும், சந்ததி விருத்தி ஆகணும்னு சொல்லிட்டு மனசார வேண்டிக்கிட்டு அந்த வளையலை வந்து ஒரு தெய்வமாக பாவிச்சு நீங்கள் வந்து அதை வந்து அம்பாளுக்கு வந்து சமர்ப்பணம் பண்ணுங்கள். திங்கட்கிழமை காலையில் மறக்காமல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு அம்மனுடைய சிலை வந்து சிலையோ அல்லது படமோ வந்து உங்கள் வீட்டில் இருக்கும் இல்லையா, அந்த அம்பாளுக்கு வந்து நீங்கள் வளையல் மாலை அணிவிக்கணும். அணிவிச்சுட்டு நைவேத்தியமாக நீங்கள் வந்து பச்சை பயிறு பாயாசமோ அல்லது பச்சை பயிறு சுண்டலோ இல்லது பச்சை பயிறு சேர்க்கப்பட்ட சர்க்கரை பொங்கலோ நீங்கள் வந்து சமைச்சு அதை வந்து அம்பாளுக்கு வந்து நைவேத்தியமாக வைக்கணும். கண்டிப்பாக பச்சை பயிறு அன்னைக்கு நீங்கள் நைவேத்தியமாக அம்பாளுக்கு வைக்கணும். அதுதான் உங்களுடைய பிரசாதம். அதை வந்து கணவன் மனைவி இருவருமா சாப்பிடணும். நிறைய கோவிலில் பச்சை பயிறு சுண்டல் பிரசாதம் நிறைய பேர் வந்து கோவில்கள்லேயே வந்து கொடுப்பாங்க. கோவில்கள்லேயும் பிரசாதமாக வந்து கொடுப்பாங்க. அந்த பிரசாதம் வந்து எல்லாருக்குமே கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா அது வந்து சாத்தியமில்லாத ஒரு விஷயம்தான். ஏன்னா நிறைய பேருக்கு அந்த பிரசாதம் கிடைக்காது. அப்படி உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா உண்மையிலேயே உங்களுக்கு வந்து கடவுளுடைய அனுகிரகம் இருக்குன்றதை நம்புங்க. ஏன்னா அது கிடைச்சி அதை நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு வளையல் மட்டும்தான் கிடைச்சிருக்கு அப்படின்னாலும் ப பிரச்சனை இல்லை. நீங்கள் வீட்டில் செய்யக்கூடிய அந்த பச்சை பயிறு சுண்டலை அம்மனை நினச்சி கணவன் மனைவி இருவருமே வந்து பிரசாதமாக நினச்சி எடுத்துக்கோங்க. அம்மனுடைய திருவுருவ படத்திற்கு சாற்றிய அந்த வளையலை நீங்கள் ஆடிப்பூரம் முடிஞ்ச பிறகு திங்கட்கிழமை மாலை எட்டு மணியோட நமக்கு ஆடிப்பூரம் முடிஞ்சிருது. அதனால் அதுக்கப்புறம் நீங்கள் அந்த வளையல் எடுத்து உங்களுடைய கைகளில் வந்து நீங்களே வந்து போட்டுக்கலாம். இல்லை வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா உங்கள் குலதெய்வத்தை நினச்சி போட்டு விட சொல்லுங்கள். நீங்கள் இந்த பூஜைகளை தொடங்குறதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம், ரெண்டு தெய்வங்களை வழிபாடு பண்ணணும். ஒன்று முதல் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான், இரண்டாவது உங்களுடைய குலதெய்வம். ஏன்னா இந்த ரெண்டு தெய்வமும் வந்து உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுச்சு அப்படின்னா தான் எந்த ஒரு விரதமாக இருந்தாலும் உங்களுக்கு கை கூடும். அதனால் ஃபஸ்ட்டு உங்கள் குலதெய்வத்தையும் விநாயகரையும் நினச்சி பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த விரதத்தை வந்து தொடங்குங்க. காலையில் ஆடிப்பூரம் அன்னைக்கு காலையில் நீங்கள் அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வளையல், குங்குமம், மஞ்சள் இதெல்லாம் வச்சு தேங்காய் அர்ச்சனை பண்ணிவிட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்த பிறகு உங்களுடைய விரதத்தை வந்து நீங்கள் தொடங்கிடலாம். அதாவது உண்ணா நோன்பு இருக்கிறது. காலையிலேருந்து உண்ணா நோன்பு இருங்க. இந்த வாட்டி கொஞ்சம் கடுமையான விரதம் இருங்க. எப்போவுமே நான் இந்த மாதிரி சொல்ல மாட்டேன். உங்களால் முடியலன்னா சாப்பிட்டுக்கோங்கன்னு தான் சொல்லுவேன். ஆனால் இந்த ஒரு முறை மட்டும் உங்களை வருத்தி இந்த விரதத்தை வந்து நீங்கள் வந்து இருங்க. ஏன்னா ஆடி மாதம்ங்கிறது அம்மனுக்கு உரிய மாதம், அம்மனுடைய சக்தி அதிகரிக்கக்கூடிய மாதம்.
அம்மனுக்கு வந்து பங்குனி உத்திரத்தில் திருமணம் நடக்கும். அதை கணக்கு வச்சு பார்த்தோம்னா இந்த ஆடி மாதம் வந்து நமக்கு ஐந்தாவது மாதமாக இருக்கும். ஸோ நமக்கு வந்து பங்குனி மாதம் திருமணம் நடைபெற்ற அம்பாளுக்கு இந்த ஆடிப்பூரத்தன்று வளைப்பூட்டுறது நடக்கிறதா தான் ஐதீகம். அதே போல் ஆண்டாள் நாச்சியார் அவதரித்த தினமாகவும் இருக்குது. இந்த உலகத்தை ரட்சிக்க தேவியானவள் பெண்ணாய் உருவெடுத்து பெண்ணுக்குரிய எல்லா அம்சத்தையும் பெற்றிட வேண்டும் அப்படின்றதுக்காக ஆடிப்பூர தினத்தன்று அவதரித்ததாக சொல்லப்படுகின்ற இது எல்லாமே சேர்ந்த ஒரு நல்ல நாளாக இந்த ஆடிப்பூரம் வந்து இருக்குது. நிறைய கோவில்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குழந்தை ரொம்ப நாளாக தள்ளி போகிற பெண்களுக்கு வளைகாப்பு வந்து பண்ணுறாங்க. இந்த வளைகாப்பு வந்து அவங்க முதல்ல பண்ணுறதுனால அடுத்த மூன்று மாதத்திற்குள்ள நிஜமாகவே அவங்களுக்கு வந்து வளைகாப்பு நடக்கும், அவங்களுக்கு வந்து கருத்தரிச்சிரும் அப்படிங்கிறது சில கோவிலில் நம்பிக்கையாக இருக்குது. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அந்த மாதிரி ஏதாச்சும் கோவில்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் வந்து முயற்சி செய்து பாருங்கள். அதே போல் கடைசி வீடியோவில் வந்து நான் சொல்லியிருந்தேன், உங்களுடைய புடவை முந்தியில் வந்து நீங்கள் வந்து தொட்டில் கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தோழி கேட்டிருந்தாங்க, அக்கா ஆடிப்பூரத்து அன்னைக்கே கட்டணுமா இல்லை வெள்ளிக்கிழமைகளில் கட்டலாமா அப்படின்ட்டு. உங்களால் எந்த தினத்தில் கட்ட முடியுதோ அந்த தினத்தில் கட்டுங்க. ஆடிப்பூரத்தில் கட்டும்பொழுது கூடுதல் மகிமைகள் கிடைக்கும். அதுக்காக தான் நான் வந்து சொல்லியிருந்தேன். ட நேரம் கிடைக்கல, போக முடியல, எனக்கு வந்து பீரியட்ஸ் டேட்டு அன்னைக்கு, அதனால் வந்து நான் முன்னமே கட்டலாமா, இல்லை ஆடிப்பூரத்து அன்னைக்கு எனக்கு பீரியட்ஸ் ஆகிடுச்சு அதனால் ஒரு ரெண்டு நாள் தள்ளி போயிட்டு நான் வந்து இந்த தொட்டில் கட்டலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக கட்டலாம். பக்தி தான் முக்கியம். நீங்கள் வந்து எவ்வளோ பக்தியோட சிரத்தையோட ஆழ்ந்த நம்பிக்கையோட இந்த விரதத்தை இருக்கீங்களோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை அம்பாள் கொடுத்தருள்வாங்க. இந்த உலகத்தில் பெண்ணாக பிறந்து குழந்தைக்காக ஏங்கி தவித்து காத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு தோழிக்குமே இந்த ஆடிப்பூரமானது நன்மையை கொடுத்து அவங்களுக்கு சந்ததி விருத்தி கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்தி ப்ரேயர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் தோழி. வீடியோவில் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுனாலும் கேளுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.